அமெரிக்கா புதிய விசா விதிமுறையை அறிமுகப்படுத்தியிருக்கு. அதை பத்தி அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி யாராவது அமெரிக்கர்களுக்கு எதிராக செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்க விசாவை கொடுக்கவே மாட்டோம் அப்படிங்கிறத அமெரிக்கா வெளியுறவுத்துறை செயலர் marco rubio சொல்லியிருக்காரு. அதாவது இப்போ அமெரிக்கால எந்த மாதிரியான ரூல்ஸ்லாம் இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு விசா அப்ளை பண்ணிட்டு அவங்க எதிர்கொள்ளக்கூடிய அந்த பிரச்சனைகள், அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே வந்து இப்போ அதிகமாகிருக்கு. அமெரிக்கால விசா கிடைக்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லதான். ஆனா அது இப்போ ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப டஃபஸ்டான விஷயமா மாறி இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தினம்தோறும் ஒரு அப்டேட், தினம்தோறும் ஒரு புதிய ரூல்ஸ், green card ஐ பத்தி இல்ல விசாவை பத்தி இல்ல விசா interview அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே வந்து இப்போ ரூல்ஸ் அதிகமா போட்டிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சமயத்துலதான் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் ஒரு விஷயத்தை பத்தி சொல்லியிருக்காரு. என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நீங்க அமெரிக்கர்களுக்கு எதிராக அவங்களுக்கு வந்து பேச்சு உரிமையை பாதிக்கும் விதமா அவங்க கருத்துக்கு நீங்க எதிராக நிற்கிறீங்க, இல்ல அவங்களுக்கு ஏதாவது தேவையில்லாத அபராதங்களை போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்க விசாவை கொடுக்க மாட்டோம் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வெளிநாடுகள் இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள், அதாவது அமெரிக்கர்களினுடைய உரிமையை பறிக்கும் விதமா செயல்படக்கூடாது, அவங்கள வந்து குற்ற சம்பவங்கள்ல தேவையில்லாம ஈடுபடுத்தக்கூடாது, தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை அவங்க மேல போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க மேல யார் யாரெல்லாம் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்களோ அந்த ஆபீசரை வந்து நாங்க அமெரிக்காவுக்குள்ள விட மாட்டோம். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் இப்படி பேசியிருக்காரு. ஆனா இந்த திட்டத்தை எப்படி நடைமுறைப்படுத்த போறாங்க, இதை எப்படி அவங்க கண்டுபிடிக்க போறாங்க அப்படிங்கறதெல்லாம் சொல்லல, இதை எப்படி செயல்படுத்த போறாங்க அப்படிங்கறது எதையுமே சொல்லல. பட் வெளிநாடுகள் இருக்கக்கூடிய அமெரிக்கர்களோட சுதந்திரத்தை பறிக்க கூடாது, அவங்களுக்கு வந்து உரிமைகளை நீங்க பறிக்க கூடாது, அப்படி நீங்க பறிக்கும் போது அந்த ஆபீசருக்கு நாங்க விசா தரவே மாட்டோம் அப்படிங்கறதான் இப்போ சொல்லியிருக்காரு. அமெரிக்கால எவ்வளவு ரூல்ஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி தானே வெளிநாடுகள்ல போனாலும் அங்க இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் வந்து நிறைய சோதனைகள் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற கேள்வியுமே வந்து இப்ப எழுந்திருக்கு. இது பாசிபிளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா அவர் இதை பத்தி பேசி இருக்காரு. அதே மாதிரி எந்த நாடுகள் இதுல அதிகமா பாதிக்கப்படும், எந்த மாதிரியான நபர்கள் இதுல பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கறதெல்லாம் அவர் குறிப்பிடல. பட் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அமெரிக்கர்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் அவர் இதை பத்தி பேசியிருக்காரு அப்படிங்கறத சொல்றாங்க. சோ இதோட ஒரே நோக்கம் அமெரிக்கர்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான்.